பிறந்த இடமும் இன்னும் வந்து முருகனுக்கு வந்து இல்லை, இறந்த இடத்தையும் முருகனுக்கு வந்து இறந்த இடம் எதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ.
ராமர் இறந்த இடம் தெரியும். ராமர் இறந்த இடம் வந்து சரயு நதி. எங்க இமயமலையிலேருந்து கீழே இறங்கி வரும் சரயுன்னு ஒரு நதி. அவர் ஒரு ஐம்பத்தாறு வயசு இருக்கும் பொழுது அந்த நதியில் போய் ஜல சமாதின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஜல சமாதின்றது என்னென்னா, தண்ணி இது வந்து நிலத்தில் வந்து தோண்டி முறைப்படி புதைச்சி சாமி மாதிரி இது கட்டுவாங்க. அது வந்து நில சமாதி. ஜல சமாதினா ஜலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நின்று மூச்சை பிடிச்சிக்கிட்டு நீர்லேயே இருந்து நீரில் அப்படியே போயிடுவாங்க.
அவ்வளோதான்.
அது ஜலசமாதி. இப்படி ஜலசமாதியானவர் தான் ராமர். அவர் ஐம்பத்தாறு வயசுலேயே இறந்துடுறாரு. கிருஷ்ணர் வந்து இறந்து போனாருன்னு ஒரு புராணத்திலே இருக்குது. யாரோ ஒருத்தர் வந்து அம்பு அடித்தான், அவர் மேலே பட்டுச்சு, இறந்துட்டாருன்னு இருக்குது. இப்போ முருகருக்கு வந்து பிறந்த தேதி இருக்குது, ஆனால் மறைந்த தேதி இல்லை, மறைந்த கோயிலே இல்லையே. இப்போ நான் சிவனுக்கு சொன்னேன் இல்லையா, திருவண்ணாமலை தான் வந்து ஜீவசமாதி ஜீவசமாதி இருக்குன்னு சொன்னேன்ல, ஆனால் அவரது காணுமே.
ஆமாம், மறைஞ்சதுங்க. ஆ. அப்போ எங்கே சார் அது?
அது முருகனுடைய பிறந்த இடத்தையும் இருந்த இடத்தையும் மறைக்கிறாங்க.
ஓகே.
ஏன் மறைக்கிறாங்கன்னா, முருகரை வந்து ஒரு ராஜாவாக காமிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது கடவுளாக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பிறந்த இடமும் இறந்த இடமும் இருந்தால் அவன் மனுஷன்.
ஓகே.
நீ என்ன பண்ணுவ? ஓ, இது பிறந்தது, இது இறந்தது. அப்போ பிறந்தாரு இறந்தாருன்னா அப்போ நம்ம மாதிரி தான் அவர். அவர் ஒரு ராஜா. அப்போ எந்த ராஜா அவருன்னு கேள்வி கேட்ப. அப்புறம் தமிழ்நாட்டுக்கு ராஜா. ஓ, தமிழ்நாட்டுக்கு முருகன் ராஜாவாக இருந்தாரா? அப்போ தமிழன் அவ்வளோ பெரிய ஆளா? அப்போ தமிழன் வரலாறு வெளியில் வந்துடும்.
ஓ.
தமிழனுடைய வரலாறு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவே அவன் என்ன பண்ணுறான்னா, அவரை கடவுளாக்கி அதை காணாம அடிச்சிடுறது. ஒருத்தனை கடவுளாக்கினா காணாம அடிக்கிறதுன்னு அர்த்தம். உனக்கு புரியுதுங்களா?
அப்போ நாம் இப்போ கடவுளாக வணங்கிட்டு இருக்க எல்லாரும் ஒரு காலத்தில் மனுஷனாக வாழ்ந்தவங்க தான்.
கண்டிப்பாக. இப்போ என்னை வந்து மனுஷன் உன்னை மனுஷன்னு சொன்னால் எங்கள் அப்பா அம்மா சொத்துல எனக்கு கிடைக்கும், என் பிள்ளைங்களுக்கு என் சொத்து போய் சேரும். வி சேகரன் கடவுள், நீயும் கடவுளுன்ட்டா எல்லாரும் எடுத்துட்டு போயிடுவானே. உனக்கு புரியுதா? ஆட்ட போகிறதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஒரு ஆளை கடவுளாக்குறதுன்றது ஆட்ட போகிறதுன்னு அர்த்தம். ஒருத்தனை அவங்க சொத்தெல்லாம் ஆட்டை போட்டு எல்லாரும் எடுத்துகிட்டு போகிறது. புரியுதுங்களா?
சார் இன்னொரு டவுட்டு சார். இப்போ முருகப்பெருமான் முதற்கொண்டே நிறைய பேர் கடவுள்கள்னு சொல்கிறோம்ல, அவங்களாம் இப்போ மனுஷனாக வாழ்ந்திருக்காங்க. ராமரை சொன்னீங்க, அப்புறம் கிருஷ்ணரை சொன்னீங்க. எனக்கு என்னென்னா மனுஷனாக வாழ்ந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு எலும்புகள் தான் இருந்திருக்கும். அவங்க புதையுண்டு போகிறாங்க, இல்லைன்னா இதோட கலக்கிறாங்க அப்படின்னா எச்சம் ஏதாவது ஒன்றாச்சும் மிச்சம் இருக்கணும். இது போல் எதனா ஒரு விஷயமாச்சும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா? முருகரோட கை விரல்னோ இல்லை அவரோட எலும்பு துணுக்கணும், இது போல் ஏதாவது விஷயங்கள்?
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், புதைச்சதை தோண்டி எடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா வெறுமனே புதைச்சி இருந்தாங்கன்னா போய் தோண்டி எடு, சாதாரண ஆளை புதைச்சா போய் தோண்டி எடுத்துடலாம். ஆனால் வந்து சமாதி கட்டினாங்கன்னா அது முன்ன அதை சுற்றி கோயில் கட்டிடுவாங்க இல்லையா? இப்போது திருவண்ணாமலையில் சமாதி, அவருடைய ஜீவசமாதி. ஜீவசமாதி சுற்றி கோயில் உருவாயிடுச்சு, பல கோபுரங்கள் உருவாயிடுது. அதை போய் யாரும் நோண்டுவா? நோண்டி எதுவும் பண்ண மாட்டாங்க. அது ஒரு காலகட்டத்தில் முஸ்லீம்ஸ் படையெடுக்கும் போது அந்த இந்த ஜீவசமாதி இருக்கு இல்லையா, ஜீவசமாதி கோயில் இருக்கு இல்லையா, கோயிலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சமாதி கட்டும் பொழுதே அதில் நிறைய பொண்ணு பொருள் வைரங்கள் மற்றதெல்லாம் மேலே போட்டு தான் அந்த இதை ஜீவசமாதி கட்டுவாங்க.
ம்.
சமாதி கட்டும் பொழுது நிறைய சொத்துக்கள் வசதி உள்ள ராஜாவாக இருந்தால் ஏகப்பட்ட பொருட்களை வந்து உள்ளே வச்சு தான் மூடுவாங்க.
இந்த எகிப்தில் இது போல தான் பண்ணுவாங்க.
எகிப்தில் பிரமிடில் அது பிரமிடு இதே முறை தானே, பிரமிடு முறை தான் வந்து கோயில் முறை.
ஆமாம், பிரமிடில் பண்ணுவாங்க. ஆமாம், கரெக்டு.
இதில் பண்ணுவாங்க. இதில் ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சு தான் முஸ்லீம்ஸ் படையெடுத்துட்டு வரும்பொழுது நேராக உள்ளே வந்து கரெக்டாக கோயிலில் புதைக்கும் போது ஏகப்பட்ட பொருட்களை உள்ளே வச்சு புதைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சிலர் கை காட்டி விட்டுறான்.
ஓகே.
அவங்க உள்ளே வந்து உடச்சி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை நம்ம உடனேலாம் கண்டுபிடிக்க முடியாது. பட் ஆனால் ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, ஒரு நாய்க்குட்டி இருக்குது, அது தெரிஞ்ச ஆளுங்க வந்தாங்கன்னா போய் பார்க்குது, மோந்து பார்த்துட்டு தெரிஞ்ச ஆளுன்ட்டு போகுது, தெரியாத ஆளுலாம் குலைக்கிறது இல்லை. அப்போ நாய்க்கே அவ்வளோ அறிவு இருக்கும்போது மனிதனுக்கு ஒரு மோப்ப சக்தி இருக்குது, ஒரு அறிவு இருக்குது, வரலாறு தெரியுது. அவனும் போகும்போதே தெரியுது, இந்த இடத்துக்கு போனால் எனக்கு வந்து ஈர்ப்பு அதிகமாக இருக்குங்க,
திருவண்ணாமலை பாசிட்டிவ் வைப் அப்படி இருக்குது சார்.
பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குங்க, அதனால் இதில் கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான இடம்னு கண்டுபிடிக்கிறான்ல. அதே மாதிரி தான் அது வந்து ஒரு புராணங்களில் லைட்டாக எப்பயுமே என்ன, அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன்னு, முருகனை வந்து சிவன் இவங்களை எல்லாரையும் வந்து திருமால் இவங்கெல்லாம் கடவுளை ஆக்கிட்டான் யாரோ, நாமளும் கடவுள்னு ஒத்துக்கிட்டோம். நம்ம வழிகாட்டி நம்ம தலைவர்கள் யாரும் மாமன்னர்கள், முருகன் ஒரு மாமன்னன், முருகனுடைய மாமனார் திருமால் ஒரு மாமன்னன், முருகனுடைய அப்பா சிவபெருமான் ஒரு மாமன்னன், இவங்கெல்லாம் ஒரு மாமன்னர்கள்.
சிவபெருமான்.
இந்த மாமன்னர்களை ஏன் விநாயகர் கூட ஒரு மாமன்னர் தான், அவரு கொஞ்ச நாள் ஆட்சி செய்திருக்கிறார், மாமன்னர் தான். இவர்களை யார் வந்து கடவுள்னு ஏன் ஆக்குனான்னா, அது வந்து நீ சொந்தம் கொண்டாடக்கூடாது, எல்லாரும் சொந்தம் கொண்டாடணும்னு பண்ணிட்டான்.
ஓ,
அது நீ வந்து நீ என்ன அவர் கடவுள் கிடையாதுங்க, எங்க மாமன்னங்க அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா வரலாறு வந்துரும்ல. வரலாறை இருட்டடிப்பு செய்வதற்காக கடவுளாக்கினார்கள். அதனால தான் அவங்க பிறந்த இடத்தையும் இறந்த இடத்தையும் காமிக்க மாட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவன் பிறந்த இடம் யாருன்னா கேட்டால் ஆளுக்கு தெரியாது, சிவன் இறந்த இடம் கேட்டால் சொல்ல மாட்டாங்க. திருமால் பிறந்த இடம் கேட்டால் தெரியாது, திருமால் இருந்த இடம் தெரியாது. முருகனுடைய பிறந்த இடம் கேட்டால் தெரியாது, இறந்த இடம் தெரியாது. இதே ராமருக்கு கிருஷ்ணருக்கும் தெரியும். ஏன் சொல்கிறான்னா, ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் ஏன் சொல்கிறான்னா, அந்த மண்ணை ஆளணும், புரியுதா? வேற ஒருத்தர் எடுத்துடக்கூடாது.
முஸ்லீம்ஸ்லாம் வடநாட்டில் படையெடுத்து வராங்க. அவன் என்ன சொல்கிறான், டேய் நாங்கள் தான்டா பெரிய ஆள், நாங்கள் தான் பழமையான ஆளுன்னா. நீ என்ன பழைய ஆள், என் ஆளுங்க ஆண்டிருக்காங்க தெரியுமா, வரலாறு சொல்லுன்றான். முஸ்லீம்ஸு நாட்டை ஆண்டான்ல. அப்போ சொல்கிறான், ஏன் எங்கள் வரலாறு இருக்கு? ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண தெரியுமா, எடுத்தான், இந்த மாதிரியா ராமர் பிறந்திருக்காரியா அயோத்தியில், அவர் இறந்துருக்கிறாரியா சரயு நதியில், வரலாறு இருக்கு பாரு, ராமாயணத்தை எடுத்து படி, இது எங்கள் வரலாறு, இது இது என் பூமி. கிருஷ்ணர் வந்து பிறந்தார், இறந்துருக்காரு, அதுக்கு வரலாறு இருக்குது, அவர் இந்த நாட்டை ஆண்டிருக்காரு, இந்த வரலாறு, இது என் பூமின்னு சொல்லி முஸ்லீம்ஸுக்கெல்லாம் கீழே தள்ளி ஆட்சியை பிடிச்சி நீ பிஜேபி நாட்டை ஆளுது இல்லை.
ஓகே.
இப்போ அதே மாதிரி முருகருக்கு ஒரு பிறந்த நாள், பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த வருஷம், இறந்த வருஷம், திருமாலுக்கும் பிறந்த வருஷம், இறந்த வருஷம், சிவனுக்கும் இருந்தால் என்ன ஆகும்னாக்கா தமிழர்களுடைய வரலாறு கைக்கு வரும். அப்புறம் நாம் தான் யாருக்கு முன்னாடி இந்த இந்தியாவை ஆள வேண்டிய ஆளாக இருப்போம்? ஆர்எஸ்எஸ்க்கு முன்னாடி இந்தியாவை ஆள வேண்டியவர்கள் தமிழர்கள். ஏன்னா வரலாறு யாருக்கிட்ட இருக்குது, அவனோட பத்திரம் யாருக்கிட்ட இருக்குது, அவனுக்கு தானே சொத்து போவான். அவன் கையில் பத்திரம் வச்சிருக்கிறான். அவன் வந்து ராமரையும் கிருஷ்ணரையும் கடவுளாக்கலை, மன்னராகவே வச்சிருக்கிறான். எங்க கிருஷ்ணர் இந்த ஒரு ஆண்ட இடம் இந்த குஜராத்தியா, மண்ணுக்கு அடியில இன்னும் குஜராத்தினுடைய அந்த இது இருக்கு இல்லையா, கிருஷ்ணர் ஆண்ட நகரம் இருக்கு அப்படின்னு ஆயிரம் கோடி செலவு பண்ணி அதை கண்டுபிடிச்சிருக்கிறான், கடலுக்கு அடியில் இருந்ததுன்னு. அது பிஜேபி ஆட்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, ராமர் வந்து பாலம் கட்டிட்டு இலங்கைக்கு போனாங்கன்றத பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை ஆராய்ச்சியில் கொண்டு வரான், ரெக்கார்ட் பண்றான். எங்க எங்க உங்க அயோத்தியில தான் வந்து எங்க ராமர் வந்து பிறந்த இடம் அயோத்தின்றதுக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இப்போ ஏன் கோயில் கட்டுறாங்க? அது வெறும் ஒரு கோயில் அல்ல அயோத்தியில கட்டுறது, அது எங்க ராமர் ஆண்ட இடம், இது எங்க ராமர் பிறந்த ஒரு, நாங்க எங்க பூமி இது, இதுல வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்து யாரும் வந்து பிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு ரெக்கார்டு பத்திரம்.
அப்போனா ராஜாக்கள்லாம் நிலங்களை பிடிச்சப்ப கோயில் கட்டினாங்களே, அதுக்கு இதான் காரணமா?
ஆமா, அந்த காலத்துல பட்டா ரிஜிஸ்டர் ஆபீஸ் எல்லாம் கிடையாது.
ஓகே.
எப்படி அது நம்மதுன்னு சொல்லுவ?
அதான், ஏன்னா சோழர்கள் எங்கே படையெடுத்து போய் ஒரு க- இடத்த பிடிச்சாலும் அங்கே முதல்ல சிவ ஆலயத்தை ஒன்று எழுப்பிடுறாங்க.
இன்னும் ஒண்ணும் இல்லை. இப்ப எங்களுடைய ஊரு, எங்க ஊர்ல வந்து எங்களுடைய நிலம் இருக்கு, பூர்வீக நிலம் இருக்கு. நாங்க சென்னைக்கு வந்திருக்கோம். எங்க பூர்வீக சமாதியெல்லாம் என்ன இருக்கு, எங்க எங்க நிலத்துல தான் வந்து தாத்தா பாட்டி எல்லாரையும் புதைச்சிருக்கிறோம். அங்கே சமாதி இருக்கு. இதே மாதிரி தான் அதில் இருக்கு. நாங்கள் கொஞ்சம் பண்ணையாருங்கன்றதுனால அந்த சமாதியை தான் வச்சிருப்போம். இப்போ நாங்கள் போய் வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே போய் கும்பிடுவோம். முக்கியமான நிலம் போய் அங்கே போய் கும்பிடுவோம். அவங்க என்ன சொல்றாங்க, உங்க நிலத்துல இருக்குது. அப்போ நிலத்துல இருக்கும்போது இந்த நிலம் எங்களுதுன்னு தானே எல்லாருக்கும் தெரியுமில்ல, எவனுமே எடுக்க முடியாது அதை, இல்லையா? ரெக்கார்டே எனக்கு எங்கள் பத்திரமே கூட இல்லைன்னா கூட, டேய் எங்க இந்த நிலத்துல எங்கள் தாத்தா சமாதி இருக்கு, எங்கள் அப்பா சமாதி இருக்கு, இது இருக்கு, கீழே போகிற இருந்த நாள் பிறந்த நாள்லாம் கீழே போட்டிருக்கோம் இல்லையா? நாங்கள் அப்போ போட்டு எல்லாம் போட்டிருக்கோம். அப்போ இது ஒரு ரெக்கார்டை வச்சு இந்த நிலம் எங்களுதுன்னு சொல்லிட முடியுமே என்னால்? கோயில்கள் குளங்களை வச்சு தான் நம்ம ஊருன்னு சொல்ல முடியும். நம்ம முருகன் இருந்த கோயில்கள்லாம் இருக்கிறதுனால தான் இது நம்மதுனால சொல்ல முடியுது நம்மளால.
ஓகே.